எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கம்பு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இரநூறு கிராம் கம்பு நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை முடி தேங்காய் துருவுனது, நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சது, சுக்குத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கம்பில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தூள் சேர்த்துக்கலாம், சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம், துருவின தேங்காய், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கலந்த பிறகு இப்போ சின்ன சின்ன போண்டாவாக நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மிலே வச்சு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். சத்தான இந்த கம்பு போண்டாவை நீங்களும் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.